வழக்கேற்பிதழுக்கு ஒட்டப்படும் ஸ்டாம்ப் விலை 30 ரூபாயிலிருந்து 120ஆக உயர்த்தப்பட்ட நிலையிலும் வழக்கறிஞர்களுக்காக வழங்கப்படும் சேமநல நிதியை உயர்த்தாதை கண்டித்து பவானி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு வழக்கறிஞர்கள் 30க்கும் மேற்பட்டோர் நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு பார் கவுன்சில் வழக்கேற்பிதழுக்கு ஒட்டப்படும் வெல்ஃபேர் ஸ்டாம்ப் கட்டணத்தை 30 ரூபாயிலிருந்து 120ஆக உயர்த்தியுள்ளது. ஆனால் வழக்கறிஞர்கள் வக்காலத்திற்கு ரூபாய் 30 வெல்ஃபேர் ஸ்டாம்ப் ஓட்டும் பொழுது மேற்படி ரூபாய் 10 லட்சம் சேமநல நிதியாக வழங்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது வெல்ஃபேர் ஸ்டாம்ப் ரூபாய் 120ஆக உயர்த்தப்பட்ட நிலையில் வழக்கறிஞர்களுக்கு கொடுக்கக்கூடிய சேமநல நிதி உயர்த்தி வழங்காமல் பழைய நிதியான 10 லட்சம் ரூபாய் மட்டுமே வழங்கி வருகின்றது. இந்த நிலையில் வெல்ஃபேர் ஸ்டாம்ப் 120 ரூபாய் ஓட்டுவதன் அடிப்படையில் வழக்கறிஞர்களுக்கு சேமநல நிதியாக தமிழக அரசு ரூபாய் 10 லட்சத்திலிருந்து ரூபாய் 30 லட்சமாக உயர்த்தப்பட வேண்டும் என வலியுறுத்தி பவானி வழக்கறிஞர் சங்கம் சார்பில் பவானி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தின் முன்பு தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக வழக்கறிஞர்கள் அனைத்து நீதிமன்ற பணிகளையும் புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மடங்காக உயர்த்திட்ட, 4 மடங்காக உயர்த்திட்ட, 4 மடங்காக உயர்த்திட்ட, 4 மடங்காக உயர்த்திட்ட விலை ஏற்றமும் எந்த விலை ஏற்றமும் எந்த விலை ஏற்றமும் வாங்குவோர் தலையில் விடியுமே, வாங்குவோர் தலையில் விடியுமே. வழக்காளிகளுக்கு தலையில் சுமையேற்ற, வழக்காளிகளுக்கு தலையில் சுமையேற்ற வில்லை விலையை உயர்த்தாதே, வில்லை விலையை உயர்த்தாதே. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, போதாது, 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 போதாது. இறந்து போன வழக்கறிஞருக்கு எல்லா விலையும் உயருது. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு. தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சிலே திரும்ப பெறு, திரும்ப பெறு. பதவி நீடிப்பு அமைக்கப்பட்ட பார் கவுன்சில் சட்டவிரோதமாக செயல்பட அனுமதியோ அனுமதி. 4 மடங்காக உயர்த்தி வழக்காளிகள் தலையிலே கையை வைக்காதே, கையை வைக்காதே.